குலசேகரம் அருகே வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த பைக் தீயில் எரிந்து சாம்பல். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள ஆரலூர்விளை பகுதியைச் சேர்ந்தவர் விஜி. இவரது கணவர் சசி. இவர்களுக்கு திருமணமாகி 2 பிள்ளைகள் உள்ளனர். சசி குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். சசி அருகிலுள்ள ஒரு வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு விஜி தனது பைக்கை வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு தூங்கச் சென்றுள்ளார். அப்போது நள்ளிரவு வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த பைக் திடீரென தீப்பற்றி எரியத் தொடங்கியது. உடனே சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். இதனிடையே விஜியும் வெளியே வந்து பார்த்தார். அப்போது பைக் தீப்பற்றி எரிவதைக் கண்டு அவர்கள் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் அதற்குள் பைக் முற்றிலும் தீயில் எரிந்து சாம்பலானது. இதுகுறித்து விஜி குலசேகரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் இன்று காலை வழக்கு பதிவு செய்து பைக் எப்படி தீப்பற்றி எரிந்தது என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.